வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. புது மருமகளுக்கு மாமியார் சொல்லிக் கொடுத்தது என்ன அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். மாமியார் ஏராளமான அனுபவங்கள், அவங்களுக்கு வயசு அதிகமாக தானே இருக்கும். அவர்கள் பெற்ற அனுபவங்களை, கற்ற பாடங்களை மருமகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை ஒரே நாளில் உட்கார்ந்து ஆசிரியர் பாடம் நடத்துகிற மாதிரி நடத்தக்கூடாது. அவ்வப்போது தகுந்த நேரத்தில் மருமகளுக்கு நல்ல செய்திகளை சொல்லிக் கொடுக்கணும். அதாவது சொல்லி கொடுத்தது என்ன அப்படிங்கிறத விட சொல்லி கொடுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆக மருமகளுக்கு தான் புதுசாக கல்யாணம் ஆகி வந்திருப்பாங்க. அவங்க புகுந்த வீட்டில் நிறைய புது புது உறவுகள்லாம் வருவாங்க. அவர்களிடத்தெல்லாம் எப்படி நடந்துக்கணும், சமையல் போன்ற செயல்பாடுகளில் எப்படி செய்யணும், அடுத்தவங்ககிட்ட எப்படி பேசணும், பழகணும், இப்படி நிறைய செய்திகள் இருக்குது. வாழ்க்கை பாடம் அதை ஒரு நாளில் சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்போதைக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கணும். ஒரு திரைப்பட பாடல் கூட இருக்குது. புருஷன் வீட்டில் வாழப்போகும் பெண்ணே, தங்கச்சி கண்ணே, உனக்கு புத்திகள் புத்திமதிகள் சொல்ல போகிறேன் கேளு முன்னே அப்படின்னு ஒரு பாடல் வரும். திருமணமாகி புதுசாக கணவன் வீட்டுக்கு போகிற பொண்ணுக்கிட்ட அந்த பொண்ணோட அண்ணன் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்ளணும் அப்படின்னு நிறைய சொல்கிறார். என்ன செய்யணும்னா, அதிகாலையில் எந்திரிக்கணும், வாசல் குளிக்கணும், வாசல் தெளித்து கோலம் போடணும், பெரியவங்ககிட்டலாம் மரியாதையாக நடந்துக்கணும். இப்படி நிறைய தகவல்கள் இருக்குது. பாடல்கள் மூலமாகவும் கதைகள் மூலமாகவும் இப்படி நிறைய தகவல்கள் இருக்குது. அதையெல்லாம் மருமகள் மாமியார் ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்கணும். அதை ஒரு பகிர்ந்து கொள்ளணும். அப்படி பகிர்ந்து கொண்டால் வாழ்வு சிறப்பாக இருக்கும். அதுதானே முக்கியம். இப்போ ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம், குறள் எண் 51, மனைத்தக்க மாண்புடையலாகி தற்கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை. ஒரு வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், கணவனுடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி குடும்ப உறவுகளெல்லாம் அனுசரித்து இப்படி கணவனோடு நெருங்கிய ஒரு உறவாக வாழ்க்கையை நடத்த வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லி ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான ஆலோசனையை சொல்கிறார். இப்படி நிறைய தகவல்கள் இருக்குது. இப்போ நம்ம இந்த நேரத்தில் அந்த புதுசாக வந்த மருமகளுக்கு என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஏன் இதை சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னால், சில தினங்களுக்கு முன்னால் அந்த புதுசாக திருமணமான மருமகளை அழைச்சிக்கிட்டு அவங்க மாமியார் கூட வந்தாங்க. எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர்கள் ஒரு கையில் கேரி பேக்கில் பொல்ல போட்டு முடிஞ்சு கையில் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துக்கிட்டு வந்து மருமகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, அந்த சாக்கடையில் இந்த இடத்துல ஓட்டை இருக்குது, வழி இருக்குது, அங்கே போடுன்னு சொல்லி கொடுத்தாங்க. மருமகளும் கொண்டாந்து போட்டுட்டு அப்படி திரும்பி பார்க்காம போனாங்க. இதை பார்த்த எனக்கு பெரிய சங்கடமாக போச்சு. அப்புறமா அந்த அம்மாவை பார்க்கும் பொழுது, ஏம்மா அப்படி செய்யாதீங்க, சாக்கடை அந்த கழிவு நீர் கால்வாய் கழிவு நீர் போகிறதுக்கு, மற்றவங்க குப்பை வீட்டு குப்பையெல்லாம் கொண்டாந்து கேரி பேக்கில் போட்டு முடிச்சு போட்டு இல்லை அப்படியே கொண்டாந்து கொட்டுறதுக்கு அல்ல கழிவு நீர் கால்வாய். அது கழிவு நீர் கால்வாய், கழிவு நீர் அதில் நீர் மட்டும்தான் போகணும். அப்போ தான் அது தேங்காமல் அடைக்காமல் அது பாட்டுக்கு போயிடும். அப்படி இல்லைன்னு சொன்னால் தேங்கி அங்கங்கே தேங்கி நின்றுச்சுன்னு சொன்னால் கொசு ஏராளமாக உற்பத்தி ஆகும், துர்நாற்றம் வீசும், இதனால் பல சுகாதார கேடுகள் உருவாகும் அப்படின்னு அந்த அம்மாட்ட கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக சொன்னேன். அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இது அந்த அம்மாவுக்கு மட்டுமல்ல, இந்த காணொலியை பார்க்குற ஏராளமான உடன்பிறப்புகளுக்கும் இதுதான் நம்ம வைக்கிற வேண்டுகோள். குப்பைகளை எங்கே போடணுமோ அங்கே போடணும். இப்போ முன்னாடியெல்லாம் குப்பை தொட்டி வச்சுருப்பாங்க, அதில் கொண்டு போய் போடுவாங்க. இப்போ வண்டியில் குப்பையை வாங்கி சேகரம் பண்ணுறாங்க, வாங்கிக்கிறாங்க. அதனால் எப்போ வர்றாங்க என்னங்கிறத பார்த்து நீங்கள் குப்பைகளை முறையாக அதை குப்பை வண்டிகளை கொடுக்கணும். அப்படி செய்யணுமே ஒழிய உங்கள் பாட்டுக்கு எதையாச்சும் குப்பையை கண்ட இடத்துல வீசி எறிஞ்சிட்டு போகக்கூடாது. நம்ம பார்க்குறோம், முக்கியமாக நாப்கின், அந்த பெண்கள் மாதவிடாய் காலங்களில் குழந்தைகளுக்கு இரவு நேரங்களில் அந்த சிறுநீர் வந்து படுக்கையில் கழிக்காமல் இருக்கிறதுக்காக நாப்கின் அணிவிக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நமக்கு கேரி பேக்கில் போட்டு முடிச்சு போட்டு ரோட்டில் எங்கேயாச்சும் போட்டு விட்டு போயிடுறாங்க. நாய்கள் வந்து அதை எடுத்து கொதறி, நாய்களுக்கு என்ன வேலை, அதுகளுக்கு அறிவு கிடையாது, அறிவு கெட்ட நாய் இல்லையா, அதை எடுத்து எல்லாம் கொதறி ரோடு பூரா செதறி போய் பெரிய ஒரு கன்றாவி சுகாதார கேட்டை ஏற்படுத்தும். நம்ம வந்து ஒரு சுத்தமான சுகாதாரமான நாடு இந்தியா, அதை தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கொள்கை அதோடு இருக்கிறோம். ஆனால் வந்து நம்ம செயல்பாடுகள் வந்து இப்படி குப்பையை கண்ட பக்கம் வீசி எறிகிறதுங்கிறது பகுத்தறிவுக்கு ஒப்பானது அல்ல, இல்லைங்களா? அதனால் அனைவரும் சிந்திக்க வேண்டும். பெரும்பாலும் குப்பையை உருவாகாமல் பார்த்துக்கணும். அதை தான் முதல்வர் சொன்னார், நீங்கள் வெளியில் போகும்போது தண்ணி பாட்டில் கையோடு எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் என்ன நிறைய அர்த்தங்கள் இருக்குது. நீங்கள் ஆங்காங்கே போயிட்டு தண்ணி பாட்டில் 10 ரூபா 20 ரூபாயில் கிடைக்குதுங்கிறதுக்காக நீங்கள் வாங்கி தண்ணி குடிச்சிட்டு அப்படியே ரோட்டில் தூக்கி போட்டு போகிறீங்க. அதில் வாகனங்கள் ஏறி வரும்போது அது ஒரு பெரிய சத்தம், டப்பு டப்புன்னு டமார்னு வெடிக்கும். போகிறவங்க கூட பயந்துக்குவாங்க, என்னடா அது ஏதோ ஆகிப்போச்சு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கழிவுகள் நிறைய ஏற்படுது, சுகாதார கேடு ஏற்படுது. இதையெல்லாம் வந்து உடன்பிறப்புகள் மனதில் கொள்ள வேண்டும், சிந்திக்க வேண்டும். கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள் அப்படிங்கிறது தான் இந்த காணொளி மூலமாக நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா கடந்த ஜூன் 5ஆம் நாள் உலக சுற்றுச்சூழல் தினம். இதை வந்து நிறைய பேர் வந்து எல்லாம் கூட்டம் போட்டு மீட்டிங் போட்டு கொண்டாடுறாங்க, நிறைய பேசுகிறாங்க, அதை நிறைய பேர் கேட்குறாங்க. அதோடு அப்படியே போயிடக்கூடாது. என்ன பேசினோமோ அது மாதிரி நம்ம நடந்துக்கணும், என்ன கேட்டோமோ அது மாதிரி கேட்டவங்களும் நடந்துக்கணும். அதனால் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து குப்பைகள் முதல்ல உருவாகாமல் பார்த்துக்கணும். முதல் வேலையே அதுதான். அடுத்ததாக குப்பையை வந்து எப்படி வந்து அதை ஒப்படைக்கணுமோ அப்படி செய்யணும். இதையெல்லாம் வந்து நம்ம சரியாக செஞ்சோம்னா தான் நமக்கு வந்து பகுத்தறிவு இருக்கிறதாக அர்த்தம். நம்மளுடைய கடமை அது. அதனால் அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அதனால் அறிவுடையவங்க பின்னாடி என்ன சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து சிந்தித்து செயல்படுவாங்க. அறிவில்லாதவங்க தான் வந்து மனம் போன போக்கில் கால் போன போக்கில் அப்படி போயிட்டுருப்பாங்க. அப்படி போகக்கூடாது. நாமெல்லாம் நிறைய படிச்சிருக்கிறோம், நிறைய கேட்டிருக்கிறோம். படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் என்ன செய்கிறோம், கேட்குறோம். அது போல் கேட்டது போல் நடந்து கொண்டால் அது நமக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அதனால் மாமியார் வந்து மருமகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது சுற்றுச்சூழல், அதை முக்கியமாக சொல்லிக்கணும். குப்பையை எங்கே போடணுமோ அங்கே போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முக்கியமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வலியுறுத்தி தான் இந்த பதிவு. இந்த அருமையான தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், சிந்தனையை தூண்டும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.